ம். அது அது அந்த இருக்குமா கருப்பன் அங்கே இருக்காரு.
ஓகேவா?
இது சின்ன இவர் ஆமாம், சின்ன கருப்பன் பெரிய கருப்பன்.
ஓகே. ரெண்டு இருக்குல்ல தெய்வமே. ஆ, சின்ன கருப்பன் பெரிய கருப்பன்.
ம். பெரிய கருப்பன்.
அன்பு உறவுகளுக்கு அழகான வணக்கத்தோடு, மதிய வணக்கத்தோடு தேனி செல்வி ராம் செல்வா, தம்பி ராம் செல்வா நம்ம கூட நடிக்கிறவர்.
ஒரு வணக்கம்.
நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க உங்களுக்கு ஹஸ்பண்டாக நடிக்கிறது யாருன்னு. தம்பி தான். எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில். என் உறவுகள் ஒன்றையும் காணோம் தெய்வமே, அடுத்தா வருவாங்க.
சாப்பிட்டு தூங்குற நேரம் லைவ் போட்டால் இதே என் கடையே இல்லாத டீ ஆத்துறது, ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆத்துறது.
ஐயோ, என்னென்னா இப்போ சங்கராபுரம் இட்லி கடை படம் எடுத்தாங்கல்ல, அந்த சங்கராபுரம் கருப்புசாமி கோயிலேருந்து நாங்கள் லைவ் வரோம்.
ம்.
ஆளே இல்லாத கடையில் டீ ஆத்துறணும்.
அப்படி கிடையாது.
ஆ,
என்றைக்குமே நமக்கான ட்ரெயின் வர்ற வரைக்கும் பிளாட்ஃபாரத்தில் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணணும். அப்பா தளபதி சொல்லியிருக்காரா?
தளபதி சொல்லியிருக்காப்புல. ம்.
நம்மளுக்கான ட்ரெயின் வர வரைக்கும் பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
நம்ம பிளாட்ஃபாரத்தில் நின்னதே ஆகணும். ம்.
ஓகே தெய்வமே, வெயிட் பண்ணுவோம் தெய்வமே.
நீ மட்டும் வந்தால் கூட நிறைய பேர் வந்திருப்பாங்கம்மா.
அப்படிலாம் இல்லை சாமி, நீங்கள் வேற அங்கிட்டு.
சொன்னா கேட்குறியா என் பேச்ச?
வினோதினி என் மகன் வந்துட்டா தெய்வமே. ஹாய் அம்மா.
ஆமாம், அது வேலை வெட்டி வேணும்ல.
ஹாய் அக்கா, வணக்கம் தங்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ம்.
இந்த இடம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இடம் ஏன் மூஞ்சியை காட்டுறேன், அங்கிட்டு காட்டுமா,
இடத்த தப்பா காமிக்கிறேன்.
சுற்றி காயுமா, அதெல்லாம் பார்க்கட்டும்.
அப்படியா?
ஆ, அவுட்டு அவுட்டு இது வெளியில் போடுமா கேமராவை. அப்படி சுற்றி வாமா, ஒரு சுற்று பொறுமையாக காட்டுமா.
என்னோட கேமரா சொல்ல தெய்வமே.
அதாவது மணியெல்லாம் காயுமா,
மணி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கோயில் மணிகளை. ம்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்.
கோயில் மணி அந்த அருவாள். ம். அப்படி வெளியே போய் அந்த ஃப்ரண்ட்லேருந்து ஒரு காட்டு ஃபுல்லாக காட்டுமா, வியூஸ் காட்டுமா. ஃபுல் வியூ காட்டினா அதெல்லாம் பார்த்துக்கிட்டோம்.
ஓகேப்பா ஓகேப்பா.
சாமிகளை நல்லா கும்பிடட்டும். எல்லா குடும்பத்துக்கும் நல்லா சுகத்தை கொடுக்கட்டும்.
வணக்கம் வணக்கம். உங்கள் வீடியோஸ் எல்லாமே நல்லா இருக்குது, ரொம்ப நன்றி.
நல்லா எல்லாருடைய தொழில்களுக்கும்.
நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம தனு சார் நடித்த எடுத்த இட்லி கடை படம் எடுத்த அதே கருப்புசாமி கோயில்.
அது வந்து செல்லு வந்ததில் பரவாயில்ல. வீடியோவிலே எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். பல இதுக்கு நன்மையாக இருக்குது, சில இதுக்கு தீமையாக இருக்குது.
பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்டாம்மா, நல்லா இருக்கேன்டாம்மா.
ம், சுற்றி அப்படியே பின்னாடி வரைக்கும் போய் வாம்மா.
பின்னாடியே.
ம், எல்லாரும் பார்க்கட்டும், எல்லா குடும்பமும் நல்லா இருக்கட்டும்.
ஓகே தெய்வமே.
அப்படியே மெதுவாக காயமா, அது சாமி கும்பிட்டுக்குருவாங்க. ம், அப்படியே பொறுமையாக காமிச்சு வாம்மா. நான் இந்த மாடு தாம்மா தனுஷ் ஏறி விளாண்டது.
என்ன தெய்வமே?
இந்த மாடு சின்ன பிள்ளையில தனுஷ் இங்கே தான் வந்து விளையாடுவார் இந்த மாட்டில் ஏறி.
ஆ ஆ.
இந்த இருக்கு ஒரு மாடு.
கோயிலை ஒரு தடவை காட்டுறேன். காட்டிட்டு அப்புறமா கண்டிப்பாக நான் பேசுகிறேன். பேசலன்னு மத்தியில் யாரும் கோவிச்சுக்காதீங்க. இது கோயிலோட பின்புறம்.
இந்த மாடை காயம்மா.
மாடா?
இதாம்மா நடிகர் தனுஷ் ஏறி விளாண்டார் சின்ன பிள்ளையில.
ஆ
எங்கள் ஆடியோ
ஆ, சொல்லுங்க, என்ன சொன்னார்?
இந்த மாட்டில் தான் சின்ன பிள்ளைல ஏறி விளாண்டாரு.
தனுஷு வந்து சின்ன வயசுல இந்த மாட்டில் தான் ஏறி விளையாண்டாரு இட்லி கடை படத்தில். என் தெய்வமே?
இட்லி கடை படத்தில் இல்லை, சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா பிறந்த ஊர் சங்கராபுரம் தானே.
ஆ, அப்படியா?
ஆமாம்.
ஆ,
அவங்க அம்மா பிறந்த பூர்வீகம் அது.
அப்படியா?
ஆமாம். நான் அந்த ரெண்டு மாட்டில் அந்த இதில் அவங்க அக்கா விளாடுவாங்க.
ஆ,
தனுஷ் அவங்க அக்கா.
கிருஷ்ணராஜ் வணக்கம். மனோ கார்த்திக் வணக்கம் வணக்கம் வணக்கம். தெய்வமே காமிச்சாச்சு போங்க தெய்வமே, கை வலிக்குது.
என்னது? அதான் எல்லாரும் பார்க்கட்டும். நீ உன் மோரை எவ்வளோ நேரம் பார்ப்பேன், என் மோரை எவ்வளோ நேரம் பார்ப்பேன்?
அப்பா, எங்களுக்கு சேர்த்து கருப்பன்கிட்ட வேண்டிக்கிட்டு வாங்கம்மா. அண்ணா பூனா சொல்கிறா தெய்வமே, அவங்களுக்கு சேர்ந்து நம்ம கருப்பன்கிட்ட வேண்டிட்டு வரவாம்மா.
ம், என்னன்னு நம்ம வேலையே அதானே தங்கம். நம்ம வேலையே வந்து சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக தானே யோசிப்போம்.
எல்லாத்துக்கும் சேர்ந்து வேண்டுறது.
மக்கள் ஆதரவு என்னைக்கு இருக்கணும், மக்கள் நல்லா இருந்தாச்சும் நம்ம நல்லா இருக்க முடியும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. மனோ கார்த்திக் மம்மி வாங்க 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 வாங்க.
ம்
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மதியம் லஞ்ச் எல்லாத்துக்கும் முடிஞ்சா?
ம்
நீங்கள் சொன்னது என்னக்கா,
ம்
எல்லாம் சாப்பிட்டு தூங்குற நேரத்தில் லைவ் போனால் எப்படி இருக்கும்? ஆ,
இல்லைம்மா, லைவ் வந்து 6 to
6 8 தான் சாமி, நான் கிளம்பணும்ல.
சரி இருக்கிற மக்களை சந்திக்க வேண்டியது.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம்.
அது கோயிலில் சாமி கும்பிட்றோம்.
ம்.
அது மாப்பிள்ளைங்க நமக்கு மாமாவே இல்லை இன்னும்.
உங்கள் பையனா இருக்கணுமாம்மா, என் பையனா இருக்கணுமா தெய்வமே.
ம்
மனோ கார்த்திக் வந்து என்ன போட்டிருக்காங்க, பையனா இருக்கணுமாம்மா.
ம் ஏய், மூத்த பையன் நான் தாயா, ரெண்டாவது நீ.
பாண்டிச்சேரியா? ஓகே தங்க, ஓகே தங்க. லைவ்ல அன்னைக்கெல்லாம் அத்தனை பேர் வந்தாங்க தெய்வமே.
தெரியுமே, இன்னைக்கு கலாக்காய்னா நாளைக்கு பலாக்காய்.
ம், அவ்வளோதான் இன்னைக்கு.
இன்னைக்கு என்ன இருக்கோ அதுவே இன்னைக்கு நடக்கும்.
ஆ,
ம். ஓ, நீயே பேசுமா.
ஒருத்தர் பூனை பார்த்துட்டு இருக்கா இந்த வினோதினி.
பூனை கமாண்டா காணாமே.
எங்களுக்கும் சேர்த்து கருப்பன் கிட்ட வேண்டிட்டு வாங்க அண்ணா அம்மா. ஆ,
எங்கள் அம்மா வந்தால் மட்டும் அப்படியே லைனில் வந்துடுவேன்.
அது என்னமோ அதிசயமா இருக்கா, இல்லாட்டினாலும் இருக்க மாட்டா.
ஆ, டைம் போட்டாச்சுல முதலையே.
ம்,
ம்
இல்லைன்னா இப்போ என் மருமக வந்திருப்பா.
ம்
எஸ்சி ஐடினா என்ன தெய்வமே?
ம்
சேடு ஹாய். சேடுனா
போகிறாரா சேடுன்னு போகிறாரா?
சேடு தான், சேடு ஹாயின்னு போடுறாப்புல.
சேடா? சேடுனா அப்படி வராது, ஸ்பெல்லிங் வராது, சைடுன்னு வரும்.
சேடுனா எஸ் ஹைஸ் தானே வரும் சேடுக்கு.
எஸ்சிஐடி சேடுன்னு எஸ்சிஏடிஇ
சிஏடி.
இது சைடு.
என்ன தெய்வமே படிச்சிருக்கீங்க?
ஏமா நீ லைவ் வந்துக்கிட்டு படிப்பெல்லாம்?
அப்பா நீ சும்மா ரப்பாங்கிட்ட. ஹாய் சொல்ல சொல்கிறாங்க, சொல்கிற ஆங்க. வந்ததுக்கு உருப்படியா கருப்புசாமி கோயிலுக்கு வந்தாச்சு தெய்வமே. ம், வந்ததுக்கு உருப்படியா கருப்புசாமி கோயிலுக்கு வந்துட்டேன். ஆமாம், அடுத்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் இங்கே நம்ம பிளான் பண்ணணும் தெய்வமே.
எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
அதான் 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 காலையில் நேரமாக வந்துடணும் தெய்வமே.
இங்கே நேரம்னா 4 மணிக்கா?
4 மணிக்கு வந்தாலும் நம்மளுக்கு லைட் ஹவுஸ்லாம் கிடையாது. 6 மணிங்கும் போது இங்கே இருக்கணும். ஓகே.
அன்னைக்கு நிறையா வந்துருந்துச்சு தெய்வமே. வைக்கணும்.
ம்.
ம் ம். ஹாய் அக்கா.
மணி 2:45.
காயத்ரி ரங்கசாமி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா காயத்ரி ரங்கசாமி? தெய்வமே, நம்மளாம் எப்போ தெய்வமே இப்படிலாம் கார் வாங்கி நம்மெல்லாம் போகிறது?
ஆ. வருமா வீரவண்டி திருவிழா வரட்டும்.
<laughs> ஓ கடவுளே கடவுளே, சும்மா இருங்க தெய்வமே.
போனோம்னா நம்ம வாட்டுக்கு வாங்கிட்டு வர போகிறோம். நான் பஸ் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படி தான் ஜேசிபி கேட்டிருக்கேன்.
ஆ
அதே வீரவண்டி வந்து வாங்கி கொடுத்தாருங்க அப்பா. ஆ.
தெய்வமே, அமுக்குங்க தெய்வமே, காப்பிரைட் போட்டு விட்டுருவாங்க.
ஐயோ, இதுக்கும்
ஆமா தெய்வமே,
காசாப்பா என்ன அது? உம்மா பேசுறது நல்லா கேட்குதுண்ணா, விட்டு விட்டு கேட்குதாம்ல தெய்வமே.
விட்டு விட்டா கேக்குதே.
ஆமாம், நல்லா இப்போ கிளியராக கேட்கலையா? மைக் உங்கள் மைக் எங்கே தெரியுமே?
இருக்கு,
ம்.
இருங்க, நான் அதை கழட்டிடுறேன்.
அங்கதான் விலை கம்மி. அதுக்கு ஒரு நேரம் வரும் மாப்பிள்ள.
தியா பிளேஸ், திவ்யா பிளேஸ், வணக்கம் வணக்கம்.
அது வேண்டியமா வேண்டாம் இல்லையா? வேண்டாம் வேண்டாம் நடந்துக்கிட்டு இருக்கு ஒன்று.
ஐடியில் வருது, ஆனால் இங்கிலீஷ் தெரியாதனால அந்த ஐடியை படிக்க முடியல, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லையா? அது
தப்பாக யாரும் நினச்சிக்காதீங்க. சங்கர்
பாருங்க, நல்லா தெரியுது.
வணக்கம் வணக்கம். இப்போ கேட்குதான்னு கேளு தெய்வமே.
இங்கே கொஞ்சம் டவர் ப்ராப்ளமாக இருக்கு.